நீங்க எல்லா இடத்துலயுமே அரசியல் பேசுறீங்க. அத வந்து எப்படி வந்து முருகருக்கான ஒரு ஓப்பனிங்கா நீங்க எடுத்துப்பீங்க? அதே மாதிரி DMKவே இதுக்கு முன்னாடி முருகர் மாநாடு நடத்திட்டாங்க பழனியில.
ஒரு ஒரு மாநாட்டுக்கும் ஒரு ஒரு கோல் இருக்கும். இந்த மாநாட்டின் கோல் திருப்பரங்குன்றம் பேஸ். இந்த ப்ரோக்ராம்ல பாஜகவும் கெஸ்ட், அதிமுகவும் கெஸ்ட். பட் பாஜக கெஸ்டுக்கு வந்து என்னன்னா வந்து ஒரு வேல்யூ கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஏன்னா வந்து பாஜக சேர்ந்தது இந்து முன்னணி சேர்ந்தது நிறைய விஷயத்த ஒன்னா கோர்ப்படும். நான் இன்னொன்னு சொல்றேன், இந்து முன்னணி மாதிரி பாஜகவை விமர்சனம் பண்ண ஒரு இயக்கம் எதுவுமே கிடையாது.
ம்.
அன்பார்ச்சுனேட் நம்ம சோசியல் மீடியா இல்லாதனால நிறைய விஷயம் நமக்கு தெரியல. இது இந்த அண்ணா இதெல்லாம் வந்து திமுகவோட வலை தான் நான் நினைக்கிறேன். இப்ப பாருங்க, நம்ம இன்னைக்கு எதை பத்தி பேசியிருக்கணும், நானும் சுபாக்காவும் நீங்க எதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிருக்கோம்னா, முருகன் மாநாட்டுல எத்தனை லட்சம் பேர் வந்தாங்க, கந்த சஷ்டி கவசத்தை எவ்வளவு லட்சம் பேர் பாடினாங்க அப்படின்னு தான் நம்ம பேசியிருக்கணும்.
ம். அண்ணா.
ஆனா நம்மள என்ன பண்ணோம்னா DMK ஃபேக் நேரட்டிவ்ஸை பிரேக் பண்ற இடத்துல நம்ம வந்துட்டோம். இதுதான் திமுகவின் வெற்றி அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஓகே. திமுகவினுடைய வெற்றி இல்ல, Samaniyar நாகராஜினுடைய வெற்றி. நான் என்ன கேள்வி கேட்டேனோ அதை என்கிட்டயே திருப்பி போட்டீங்க. பரவாயில்ல, வெரி குட், வெரி குட். தொடர்ந்து பேசலாம் நாகராஜ். இது முக்கியமான விஷயம். நீங்க வந்து கூட்டினது என்னமோ முருகர் மாநாடு. அது நான் இந்து முன்னணியை சொல்றேன், நீங்க உங்களை இருந்து நினைச்சுக்காதீங்க. இந்து முன்னணியை சொல்றேன். பாஜக வந்து என்ன பண்ணாங்க, அந்த இந்து முன்னணி ஓட்டை வந்து தாங்க கேப்சர் பண்ணணும்னு ஒரு அரசியலை செய்து அதை வந்து சங்கிகள் மாநாடுன்னு சொன்னீங்களா, ஆமாய்யா அது சங்கி மாநாடு தான் பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து நின்னுட்டாங்க. இந்த இடத்துல வந்து இந்த முருகர் மாநாட்டுல நீங்க எங்க முருகரை பத்தி பேசுனீங்க? இந்து விரோத கட்சின்னு ஒவ்வொரு முறையும் DMK நீங்க சொல்றீங்க. ஆனா அவங்க கூட முருகர் மாநாடு வச்சு ஏதோ முருகரை பத்தி 2-3 வார்த்தைகள் பேசினாங்க. ஆனா நீங்க முழுக்க முழுக்க முருகர் மாநாடுன்னு அரசியல் தானே பேசுனீங்க.
மொத்தம் 6 நாள் அறுபடை வீடோட கண்காட்சி நடந்திருக்கு. ஒரு துளி அரசியல் அங்க பேசப்படல.
ஓகே. ஓகே.
ஏன் அதை பண்ணாங்கன்னா கான்செப்ஷன்லாம் யோசிங்க. இன்னைக்கு ஒவ்வொரு தெய்வத்தும் பாக்குறதுக்கு 100 ரூபாய் 200 ரூபாய் எல்லாம் கட்ட வேண்டியது.
ம்.
கிட்டத்தட்ட 6 லட்சம் மக்கள் தினமும் சில பேர்லாம் வந்திருக்காங்க.
ம். ம்.
அறுபடை வீடையும் பார்த்துட்டு போயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், இந்த மாநாடு எதுக்கு நடத்தப்பட்டது?
ம். இந்துக்களுடைய ஒற்றுமை வந்து உலகுக்கு எடுத்து கூறுறதுக்கு, இல்லைன்னா இங்க இருக்க ஆட்சியாளர்களுக்கு சொல்றதுக்கு.
முருகரின் மூலமாக இந்து ஒற்றுமையும் தமிழ் ஒற்றுமையும் ஒன்று கொண்டு வந்து
இன்னும் சொல்ல போனா நாகராஜ், இதை வந்து நான் எப்படி பாக்குறேன்னா, பிளவுபட்ட இந்துக்களை வந்து ஒன்றிணைப்பதற்கான ஒரு முயற்சின்னு நான் நினைக்கிறேன்.
இந்துக்கள் என்றுமே பிளவுபடலைங்க. நான் வந்து I think நீங்க என்கிட்ட 2 வருஷமா 4 வருஷமா இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கீங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்துக்கள் என்றுமே பிளவுபடலை, இந்துக்கள் வாக்குகள் தான் என்றுமே பிளவுபடுது.
ம்.
அது ஒரு பெரிய கேப் இருக்கு. இந்துக்கள் எல்லாம் ஒன்னாதான் இருக்கும். இந்துக்கள் வாக்குகள் ஃபார் சர்டைன் ரீசன்ஸ் வந்து அது பிளவுபடுது.
ம்.
அது வேற டிபேட். இது என்னன்னா ஸ்ட்ராங் மெசேஜ். நாளைக்கு வந்து இன்னொரு முறை கருப்பர் கூட்டம் போலவோ இல்ல விவிதிய போட்டுட்டு அழிக்கிற விஷயமோ இந்த மாதிரி விஷயம் நடந்தால் இங்க பேசுவதற்கு நிறைய பேர் இருக்காங்கன்றதை காமிக்கிறது. இது அரசியல் மாநாடு அல்ல. ஆனால் நீங்க மைனாரிட்டியை வச்சு அரசியல் பண்ணும்போது, நீங்க கிறிஸ்டியன்ஸ் வச்சு அரசியல் பண்ணும்போது, நீங்க முஸ்லிம்ஸ் வச்சு அரசியல் பண்ணும்போது, இந்துக்கள் மெஜாரிட்டி உள்ள ஊர்ல ஏன் இந்துக்களை வைத்து அரசியல் செய்யக்கூடாது?
ம். ம். ம்.
இந்துக்கள் வழியை கேட்பதற்கு இந்துக்களால தானே முடியும். ஒண்ணுமே இல்லை. நான் சிம்பிள், நீங்க மாரிதாஸ் வீடியோல இருந்து அடுத்து பேசுறேன். ரொம்ப நல்ல பாயிண்ட் அது. ஒரு போட்டோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதுல நடுவுல முருகர், ரைட்ல அல்லா, லெப்ட்ல ஜீசஸ் அப்படின்னா ஒரு ஹிந்து வீட்டுல அதை வந்து மரியாதை பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், எனக்கு என்னுடைய நண்பர் ஒருத்தர் பைபிள் இது குரான் கொடுத்திருக்காரு. அது என்னோட சாமி அறையில தான் இருக்கு. அது எப்படி பண்ணணும் என்னன்னு எனக்கு தெரியாது. அது ஆனா என்னை தேடி வந்தது. அது ஒண்ணுமே சாமி அறையில நான் என் பகவத்கீதை புக்கு என்ன பண்றேனோ தெரியலப்பா, ஏதோ சாமி வந்திருக்கு, நம்ம அதை விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பூஜை பண்ணிட்டு தான் இருக்கேன். என்னோட அஷ்டோத்திரம் நான் என்ன சொல்றேனோ, காயத்ரி மந்திரம் எது சொல்றேனோ சொல்லிட்டு தான் இருக்கேன். ரைட். அது ஏன் எங்க அப்பா சொன்னது வச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்கோ, சிம்பாலிக்கா எங்க அப்பா வேற சொல்லிட்டாரு. ரைட், நான் வச்சிருக்கேன். ஆனா இதே போல ஒரு முஸ்லீம் வீட்லயும் கிறிஸ்டியன் வீட்லயும் நடக்காது. அனைத்து மதத்தையும் மதிப்பவன் ஹிந்து. மத்தவங்களை பத்தி நான் பேச விரும்பல.
இந்த அரசியல் மாநாட்டுல நீங்க வந்து பேசின அந்த எல்லா விஷயங்களுமே அரசியல், ஆன்மீக அரசியல், ஆன்மீக மாநாடுன்னே சொல்லுங்க.
ஆன்மீக அரசியல் மாநாட்டு, ஆன்மீக அரசியல் மாநாடு.
நீங்க முருகர் மாநாடு, இந்த முருகர் மாநாடுல முருகருக்கான ஒரு முயற்சி இல்ல முருகரை வந்து எல்லா இடத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும், அந்த கந்த சஷ்டி கவசத்தை சஷ்டி தோறும் பாராயணம் செய்யணும் அப்படிங்கறத தாண்டி நீங்க எல்லா இடத்துலயுமே அரசியல் பேசுறீங்க. அதை வந்து எப்படி வந்து முருகருக்கான ஒரு ஓப்பனிங்கா நீங்க எடுத்துப்பீங்க? அதே மாதிரி DMKவே இதுக்கு முன்னாடி முருகர் மாநாடு நடத்திட்டாங்க பழனியில, நிறைய பேரை கூப்பிட்டு பேச வச்சிருந்தாங்க. சுகி சிவம் ஐயா அவர் பேசியிருந்தாரு, நிறைய பேச்சாளர்கள் எல்லாம் பேசியிருந்தாங்க திகா கழகத்துல இருந்து. அவங்க எல்லாம் வந்து முருகரை பத்தி நிறைய பேசும்போது
தீகா கழகத்திலிருந்து சுகிசிவமையா பேசினார், கரெக்ட் தான். தீகா கழகத்திலிருந்து சுகிசிவமையா பேசினார், கரெக்ட் தான்.
இல்ல சுகி சிவம் ஐயா பேசினாருன்னு தனியா சொல்லிட்டேன், அப்புறம் தான் தீகா கழகம் சொன்னேன். நீங்க கரெக்டா கவனிங்க.
ஆமா, ரெண்டும் ஒண்ணுதான்.
ஏன் இங்க ஆய்வு கட்டுரைகள்லாம் எதுவும் சமர்ப்பிக்கப்படல, எதுவும் பண்ணல?
எல்லா மாநாடுக்கும் ஒரு கோல் இருக்குங்க. ரைட். ஒரு ஒரு மாநாடுக்கும் ஒரு ஒரு கோல் இருக்கும். இந்த மாநாட்டின் கோல் திருப்பரங்குன்றம் பேஸ். என்னைக்கு திருப்பரங்குன்றது மலையில ஒரு பிரச்சனை வந்ததோ அன்னைக்கே இந்த மாநாடு நடத்தணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. ரைட். அப்போ முடிவு பண்ணதான் அதுவும் அதே மதுரையில தான் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தார். இது uniting Hindu force under Murugan. முருகனின் பக்தியால் இந்துக்கள் அனைவரும் ஒன்றிணைகிறார்கள். எந்த முருகனை நீங்க இழிவுபடுத்தினீங்களோ அதே முருகனுக்காக லட்சோப லட்ச தமிழ் மக்கள் வந்திருக்காங்க மதுரைக்கு. இது it's a warning to the Dravidian force. இதற்கு மேல இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த லட்சங்கள் லட்சம் வந்து கோடியா மாறும்.
நான் என்ன கேக்குறேன், நீங்க லட்சம் கோடி எல்லாமே சொல்றீங்க.
எல்லாரும் தெருவுல போராடுவாங்க.
விபூதியை அழிப்பது தமிழகத்துக்கு ஒன்றும் புதிது கிடையாது. நாங்க இதை வருஷ வருஷம் ஆண்டுதோறும் தேர்தல்ல பாக்குறோம். நீங்க தேர்தலுக்கு வரீங்க, ஒரு பூர்ண கும்ப மரியாதை கொடுத்தா உடனே வாங்கிட்டு அடுத்த நிமிஷமே நீங்க அதை தான் அழிப்பீங்க. இது வந்து திருமா அவர்கள் செய்ததுனால அன்று வந்து மேடையில பேசிய பாஜக முன்னாள் மாநில தலைவர்
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே நம்மளுடைய தேவரையா சிலை பண்ணிருக்காங்க.
பண்ணிருக்காரு.
ஆமா,
நிறைய இடம் அந்த மாதிரி கோயிலுக்கு வந்து பூர்ண கும்ப மரியாதை பண்ணோடனே அதை ரிமூவ் பண்ணிருக்காங்க. ஆனாலும் மக்கள் ஒண்ணும் அதை பெருசா நினைக்கல, இல்ல அவங்களுக்கு தானே ஓட்டு போட்டு ஆட்சியில அமர வச்சிருக்காங்க.
நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஆனாலும் மக்கள் பெருசா நினைக்கலன்ட்டு. அது பெருசா நினைக்கணும்னு தான் இந்த மாதிரி ஒரு ஒற்றுமை மாநாடே பண்ணிருக்கோம். யுனைட்டி, இந்து யுனைட்டிக்கு தான் இந்த ஒற்றுமை மாநாடே பண்ணிருக்கோம்னு நான் சொல்லுவேன். ரைட். சி, நான் திருப்பி சொல்றேன், இந்துக்களின் வாக்களிப்பது வேறு, இந்துக்கள் வாழ்வது வேறு. இதுக்கு மேல இந்த டோன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். This would become an Hindu centric voting pattern. எல்லாம் கேட்பாங்க.
இன்னுமா அதை நம்புறீங்க?
நிச்சயமா நடக்கும், நிச்சயமா நடக்கும்.
ம்.
ஏன்னா மக்கள் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாதியை வச்சு நம்மள பிளவுபடுத்துறாங்க, ஜாதியை வச்சு பிளவுபடுத்தி ஆப்போசிட் கன்சால்டேட் பண்ணி நம்ம ஜெயிக்க வைக்கிறாங்க.
ம்.
இந்த கன்சல்டேஷன் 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 சொல்லி நம்மளே இவங்க ஜாதியை வச்சு பிரிக்கிறாங்க. இப்போ மொத்த மைனாரிட்டி கன்சால்டேட் பண்றாங்களா 12%.
ம்.
நான் இங்க வந்து என்ன சொல்றேன், இங்க எனக்கு வந்து 80% கன்சல்டேஷன் வேண்டாம், 30% 40% இந்துக்களை கன்சல்டேட் ஆகட்டுமே. முதலில் ஹிந்துவா கன்சல்டேட் ஆகும், அப்புறம் ஜாதி ரீதியில நம்ம என்னன்றதை பார்ப்போம்.
ம்.
Caste consolidation is not equal to Hindu consolidation, but Hindu consolidation can be caste consolidation. நீங்க தனித்தனி ஜாதியா ஓட்டு போட்டீங்கன்னா அது இந்து கன்சல்டேஷனா இல்லையான்னு தெரியாது, அந்த ஜாதி கன்சல்டேஷனா ஆகும். ஆனா நீங்க ஹிந்துவா ஓட்டு போட வச்சு எல்லா கேஸ்டும் கீழே வந்துருமே.
ஓகே.
அப்பதான் இந்த பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ் சொல்றோம், சோசியல் ஜஸ்டிஸ் கிடைச்சிருமேங்க.
75 ஆண்டு காலமாக சுதந்திரம் அடைந்து கிடைக்காத சோசியல் ஜஸ்டிஸ் இப்போ ஒருங்கிணைவதன் மூலமாக கிடைத்துவிடும்.
கிடைக்க ஆரம்பிக்கும்னு நான் சொல்றேன். ஆல்ரெடி ஆரம்பிச்சிடுச்சு, ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
பாஜக ஒன்னும் 11% சும்மா வாங்கல, அதுல அண்ணாமலை இம்பாக்ட் இருக்கு, BJP இம்பாக்ட் இருக்கு, இந்து கன்சல்டேஷன் இம்பாக்டும் இருக்கு.
ம்.
அதுல இந்த இந்து கன்சல்டேஷன் இம்பாக்ட் இருக்கனாலதான் எடப்பாடி அவர்கள் தேடி போய் அமித்ஷாவுடன் கூட்டணி வைத்தார்.
ஓகே. ம்.
ஐயோ பெரிய ரிஸ்க் ஆயிடும் போல, நமக்கு இந்த 12% பிரிச்சுட்டு போனா நம்மளால எந்த தொகுதியும் Tamilnadu ல ஜெயிக்க முடியாது, நம்ம ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் முடிவு எடுக்கிறார்.
ம். ம்.
சார், இதற்கு முன்னாடி அதிமுக இந்த மாதிரி ஒரு மாநாட்டுல என்னைக்கா பங்கேற்று பார்த்திருக்கீங்க? கிடையாது, இருக்காது. ஏன்னா அதிமுக ஒரு விஷயம் பொலிட்டிக்கலா புரிய ஆரம்பிச்சிருச்சு. என்ன இருந்தாலும் காங்கிரசும் திமுக இருக்கிற வரை இந்த மைனாரிட்டிஸ் நம்ம ஓட்டுப்படாதுன்னு புரிஞ்சிடுச்சு. அப்ப அவங்க என்ன பண்ணா மைனாரிட்டி கன்சல்டேஷன் தான் போவாங்க.
ம்.
நீ மைனாரிட்டி கன்சல்டேஷன் பண்றது கரெக்ட்னா மெஜாரிட்டி கன்சல்டேஷன் பண்றது 100% கரெக்ட். இதுல என்ன தப்பு இருக்கு?
நாகராஜ், ஒரே ஒரு கேள்வி, அதோட நான் இந்த இன்டர்வியூ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இறுதியாக பவன் கல்யாண் டெப்டி சிஎம் ஆந்திரால இருந்து, அவருடைய வருகை வந்து இந்த மாநாட்டுக்கு எந்த அளவு பலம் சேர்த்திருக்குன்னு நினைக்கிறீங்க? அவரை கூட்டிட்டு வந்து தெலுங்கு பேசுறவங்க எல்லாம் ஒன்னாக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு புது முயற்சியா?
இல்ல, இதை நான் வேற மாதிரி பாக்குறேன். இந்த மாநாடை வந்து நீங்க பெருசா பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்தியா லெவல்ல கொண்டு வரணும்னு நினைச்சாங்க.
ம்.
அதுக்குதான் யோகி அவர்களையும் பவன் கல்யாண் அவர்களையும் இந்த இடத்துல வந்து ஸ்டேஜ்ல சேர்த்தாங்க.
ம்.
ரைட்.
ம்.
இது என்ன ஐசிங் த கேக்குன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி தான் தவிர இதுக்குள்ள எந்த அரசியலும் நான் பார்க்கல.
ம்.